Da Vinci Code by Dan Brown அத்தியாயம் அறுபத்தி ஆறு. தங்கள் கையில் இருந்த துப்பாக்கிகளுடன் கோலட்டும் அவருடைய ஏஜென்ட்டுகளும் சர்லி டீப்பிங்கின் எஸ்டேட்டிற்குள் அதிரடியாக நுழைந்தார்கள். எல்லா இடத்திலும் பரவிய அவர்கள் முதலில் எல்லா அறைகளையும் துழாவினார்கள். படிப்பறையில் ஒரு துப்பாக்கி குண்டு பாய்ந்து துளையிருப்பதை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். போராடியிருப்பதற்கான அடையாளம், சிறிய அளவில் இரத்தம், ஒரு வினோதமான நூல் பெல்ட், சிறிதளவு டக்டேப் ஆகியவை அவர்களின் கண்களில் பட்டன. அந்த மொத்த சூழ்நிலையும் கைவிடப்பட்ட நிலையைப் போல் தோன்றியது. நிலவறை மற்றும் கீழ்ப்பகுதிகளில் தன்னுடைய ஆட்களை தேட அனுப்ப கொலாட் எத்தனித்திருந்த நிலையில் அவர்கள் இருந்த இடத்திற்கு மேலே சில குரல்கள் கேட்டன. அவர்கள் மேலே இருக்கிறார்கள். பரந்த கன்ற படிக்கட்டுகளில் மேலே ஏறிய போது அந்த பெரிய வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் கொலாட்டும் அவருடைய ஆட்களும் விடாமல் தேடினார்கள். அந்த குரல்கள் வந்த இடத்தை நெருங்கும் நேரத்தில் இருளடைந்த படுக்கை அறைகளும் வராண்டாக்களையும் பாதுகாத்தபடியே வந்தார்கள். மிக நீளமாக இருந்த வராண்டாவில் கடைசி அறையில் இருந்துதான் அந்த குரல்கள் வருவதைப் போல் அவர்களுக்கு தோன்றியது. ஏஜெண்டுகள் காரிடாரை நெருங்கி மாற்று வழிகளை அடைத்தார்கள். கடைசியாக இருந்த படுக்கையறையை அவர்கள் நெருங்கிய போது அந்த கதவு அகல திறந்திருப்பதை கொலாட் கண்டார். குரல்கள் சற்றென்று அமைதியடைந்தன. வினோதமான உருமல் சத்தம் கேட்டது. அது என்ஜின் சத்தத்தை போல் இருந்தது. சைடார்ம் ஆயுதம் உயர்ந்தது. கொலாட் உத்தரவு கொடுத்தார். கதவு சட்டகத்தை சுற்றி அமைதியாக நுழைந்த போது விளக்கானது எரிய வைக்கப்பட்டிருப்பதை அவர் கண்டார். தன்னை சுற்றிலும் ஆட்கள் புடைசூழ கொலாட் சத்தமிட்டபடி குறிவைத்த இடத்தில் எதுவுமே இல்லை. ஒரு வெற்று விருந்தினர் அறை யாரும் புழங்காததை போல் இருந்தது. படுக்கை அறைக்கு பின்புறம் இருந்த கருப்பு எலக்ட்ரானிக் பேனலில் இருந்து ஓர் ஆட்டோமொபைல் என்ஜின் உருமும் சத்தமும் அவருக்கு கேட்டது. அந்த சத்தம் வீட்டின் எல்லா பக்கமிருந்தும் கேட்பதை போல் இருந்தது. அது ஏதோ ஒரு வகையான இன்டர்காம் அமைப்பு. கொலாட் ஓடினார். அந்த டேபிளில் டஜன் கணக்கான பட்டன்கள் இருந்தன. படிப்பறை, சமையலறை, சலவை அறை, நிலவறை. சரி, அந்த சத்தம் எங்கிருந்துதான் வருகிறது? பிரதான படுக்கறை, சன்ரூம், கொட்டகை, நூலகம். கொட்டகை. கொலாட் சில நொடிகளிலே கீழே இறங்கி வந்தார். பின்கதவை நோக்கி ஓடினார். போகும் வழியிலேயே தன்னுடைய ஏஜென்ட்டுகளில் ஒருவனை அழைத்து கொண்டார். வராண்டாவின் பின்பக்கத்திற்கு ஓடிய அவர்கள் மூச்சு வாங்கியபடியே இற்று போயிருந்த சாம்பல் நிற பார்னனின் முன்பகுதிக்கு ஓடினார்கள்.
அவர்கள் நுழைவதற்கு முன்பே கார் என்ஜினின் ஒலி மங்கி மறைவதை கேட்டார். அவர் தன்னுடைய ஆயுதத்தை எடுத்துக்கொண்டார். விரைந்து உள்ளே நுழைந்த அவர் விளக்கொலிகளால் தடுமாறினார். பார்னின் வலது பக்கம் ஓர் அரைகுறையான பட்டறை இருந்தது. புற்களை செதுக்கும் இயந்திரம், ஆட்டோமேட்டிக் கருவிகள், பூங்கா அமைக்க உதவும் பொருட்கள் என அவை எங்கும் பரவியிருந்தன. அதன் அருகாமையில் ஒரு பிரபலமான இன்டர்கம் பேனல் தொங்கிக் கொண்டிருந்தது. அதன் பொத்தான்களில் ஒன்று இயங்கிக் கொண்டிருந்தது. அதாவது தகவல் பரிமாறிக்கொண்டிருந்தது. விருந்தினர் படுக்கறை இரண்டு. திரும்பி ஓடிய கொலாட்டின் மனதில் கோபம் மிதமிஞ்சி காணப்பட்டது. இன்டர்காமை வைத்து அவர்கள் நம்மை இழுத்தடிக்கிறார்கள். கொட்டகையின் மற்றொரு பக்கம் தேடியதில் குதிரை லாயத்தின் நீண்ட வரிசையை அவர் கண்டார். ஆனால் அங்கே குதிரைகளே இல்லை. அதன் உரிமையாளர் வேறொரு வகையான ஹார்ஸ் பவருக்கு முன்னுரிமை அளித்திருக்கிறாரோ என்னவோ. அந்த குதிரை லாயம் பாராட்டும்படியான ஆட்டோமேட்டிக் வாகனங்களை நிறுத்தும் இடமாக மாற்றப்பட்டிருந்தது. கார்களின் தேர்வுகள் பிரமாதமாக இருந்தன. ஒரு கருப்பு நிற ஃபெராரி, பழைய மாடல் ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஒன்று, ஆரம்பகால Aston Martin sports coupe, vintage Porsche முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஒன்று. கடைசி லாயம் மட்டும் வெறுமையாக இருந்தது. லாயம் இருந்த தரையில் எண்ணெய் தடங்கள் இருப்பதை கொலாட் பார்த்தார். அவர்கள் இந்த காம்பவுண்டை விட்டு வெளியேறவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையை சமாளிப்பதற்காகத்தான் பாதை வழியில் இரண்டு ரோந்து கார்களை வைத்து தடை அமைத்திருக்கிறார்கள் சார் என்ற ஏஜென்டின் கண்காணிப்பு அறைகளின் தூரத்தை சுட்டி காட்டினான். கொட்டகையின் பின்பக்க ஸ்லைடர் அகலமாக திறந்திருந்தது. அதன் வழியே பார்னிற்கு பின்னால் இருந்த கரடுமுரடுமான புல்வெளி இருளிலும் நன்றாக தெரிந்தது. கொலாட் கதவை நோக்கிச் சென்றார். அந்த இருளின் ஊடாக பார்க்க முயற்சி செய்தார். தொலைவில் இருந்த காட்டின் மங்கிய நிழலைத்தான் அவரால் பார்க்க முடிந்தது. ஹெட்லைட்டுகள் எதுவும் இல்லை. மரங்கள் அடர்ந்த அந்த பள்ளத்தாக்கு வரைபடத்தில் இல்லாத வேட்டை பாதைகளை மட்டுமே கொண்ட பல்வேறு பாதைகளின் குறுக்கு நெடுக்கு பாதைகளை கொண்டதாக இருந்தது. ஆனால் இந்த காடுகளில் தன்னால் தேடி அலைய முடியாது என்பது மட்டும் கொலாட்டிற்கு உறுதியாக தெரிந்தது. அங்கே சிலரை அனுப்பி வையுங்கள். அருகாமையில் அவர்கள் மாட்டிக்கொண்டிருந்த மாட்டிக்கொண்டிருக்க வாய்ப்பிருக்கிறது. ஆடம் பர் ஸ்போர்ட்ஸ் கார்களை வைத்துக்கொண்டு அவர்களால் இந்த பள்ளத்தாக்கிலிருந்து தப்பிச் சென்றிருக்க முடியாது. ஓகே சார் என்ற ஏஜென்ட் சாவிகளை வைக்கும் பலகையை நோக்கிச் சென்றான். அங்கே பிரபலமான கார் பெயர்களை எழுதி வைக்கப்பட்டிருந்தன.
Daimler, Rolls Royce, Aston Martin, Porsche. கடைசியாக இருந்த சாவி மட்டும் இடம் வெறுமையாக இருந்தது. வெறுமையாக இருந்த அந்த இடத்தில் எழுதப்பட்டிருந்த பெயரை படித்ததும் நிச்சயமாக தான் சிக்கலில் மாட்டிக்கொண்டிருப்பதை கொலாட் உணர்ந்தார். டாவன்சி.